போர் பாதிப்பால் உணவின்றி தவிக்கும் காசா மக்கள், இஸ்ரேலுக்கு உலக நாடுகள் கண்டனம். போரால் பாதிக்கப்பட்டுள்ள காசா மக்கள் உணவின்றி தவிக்கும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் கட்டுப்பாடுகளால் பசி பட்டினியால் உயிரிழக்கும் அபாயத்தில் காசா மக்கள் உள்ளனர். இந்த வெட்கக்கேடான மற்றும் மனிதநேயமற்ற நடவடிக்கை என இஸ்ரேலுக்கு ஐநா கண்டனம் தெரிவித்துள்ளது. காசாவில் நடப்பது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். காசாவில் இருக்கும் ஹமாஸ் அமைப்பு கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலின் தென்பகுதியில் தாக்குதல் நடத்தியது. இதில் இஸ்ரேலைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 50,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்க அதிபரின் வலியுறுத்தலுக்கு இணங்க இஸ்ரேல் காசா இடையே முதற்கட்ட போர் நிறுத்தம் ஏற்பட்டது. அந்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்ததும் மீண்டும் இஸ்ரேல் ராணுவம் காசா மீது தாக்குதலை தொடங்கியுள்ளது. ஹமாஸ் பணைய கைதிகளை திருப்பி அனுப்பி ஆயுதங்களை ஒப்படைத்து அதன் தலைவர்களை நாடு கடத்த ஒப்புக்கொண்டு தாக்குதல் நடவடிக்கைகளை நிறுத்த ஒப்புக்கொண்டால் போர் முடிவுக்கு வரக்கூடும் என்று நெதன்யாகு தெரிவித்தார். காசாவிற்குள் அத்தியாவசிய பொருட்களை குறைந்த அளவில் மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார். இதனால் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் காசா மக்கள் தவித்து வருகின்றனர். போரால் கடுமையான பாதிப்புகளை எதிர்கொண்டிருக்கும் காசா மக்கள் பசி பட்டினியால் மடியும் நிலை ஏற்பட்டிருப்பதாக சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். வெட்கக்கேடான மற்றும் மனித தன்மையற்ற நடவடிக்கை இது என பட்டினியால் காசா மக்கள் மடிந்து வருவது குறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலும் கண்டனம் தெரிவித்துள்ளது. 10 வாரங்களுக்கு மேலாக காசாவுக்கு மனிதநேய உதவிகள் செல்வதை இஸ்ரேல் தடுக்க ஆரம்பித்ததில் இருந்து தீவிரமான சிக்கல் நீடித்து வருகிறது. உடைமைகளை இழந்து தவிக்கும் காசா மக்கள் உணவு, குடிநீரின்றி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒருவேளை கஞ்சிக்கு கால் கடுக்க நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு நாடுகள் அளித்த உணவுப் பொருட்கள் ஏற்றப்பட்ட லாரிகள் காசாவுக்குள் செல்ல இஸ்ரேல் பாதுகாப்பு படை அனுமதி மறுத்துள்ளது. இதனால் சர்வதேச அமைப்புகள் உணவுப் பொருள் விநியோகிப்பதை நிறுத்திவிட்டதால் பாலஸ்தீன மக்களின் முக்கிய உணவு ஆதாரமான சப்பாத்தி மாவுக்கு காசா முழுவதும் பெரும் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. வீடுகளில் மாவு இருப்பு கரைந்துவிட்டதால் உணவுக்காக ஏங்கி கூட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் உயிரிழப்பதும் காசாவில் தொடர்ந்து வருகிறது. பல மணி நேர காத்திருப்புக்கு பிறகு சிலருக்கு மட்டுமே ஒரு சில சப்பாத்திகள் கிடைக்கின்றன. ஆனால் பெரும் பசியுடன் கால் கடுக்க வரிசையில் காத்திருந்த பலர் வெறும் கைகளுடன் வீடு திரும்பும் அவலமும் காசாவில் அரங்கேறி வருகிறது. போரினால் மட்டுமின்றி போதிய உணவு கிடைக்காததால் ஏற்படும் இது போன்ற பாதிப்புகள் உலகளவில் கவனம் பெற்றிருக்கிறது. பொறுப்பில் இருப்பவர்களின் அதிகார பசியினால் அப்பாவி பொதுமக்கள் பசி பட்டினியால் நாள்தோறும் அனுபவித்து வரும் கொடுமைகள் ஏராளம். காசா மக்களின் பசியை போக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களின் ஒருமித்த குரலாக இருக்கிறது. ஏனென்றால் போர் என்ற பெயரில் குண்டை வீசி மக்களின் உயிரை எடுப்பது மட்டும் குற்றமல்ல, சக மனிதனுக்கு உணவு அளிக்காமல் பசியில் தள்ளுவதும் பெரும் குற்றம்தான்.